السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، أرسله الله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. أما بعد، فقد قال الله تعالى في كلامه العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وشاورهم في الأمر. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: ما خاب من استخار، ولا ندم من استشار، ولا عال من اقتصد. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுடைய திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுடைய கிருபையும் ஸலவாத்தும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னார் பார்த்து பின்பற்றி வாழ்ந்த உத்தம சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஉ தாபிஈன்கள் மற்றும் உலகத்தில் வாழ்ந்த, வாழ்ந்து கொள்கின்ற, இனி வாழப் போகின்ற முஃமினான முஸ்லிமான ஆண் பெண் எல்லோர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு இஸ்லாம் என்ற ஒரு அழகிய உயர்ந்த மார்க்கத்தை வழங்கி, அந்த மார்க்கத்தின் மூலமாக நாம் எவ்வாறு வாழ வேண்டும், எந்த காரியங்களை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு கற்றுத் தருகின்றான். அந்த வரிசையில் இந்த உலகத்தில் நாம் செய்யக்கூடிய எந்த ஒரு செயலையும் சரி, அது நல்ல காரியமாக இருக்கும் பட்சத்தில் அந்த காரியங்களை நீங்கள் கலந்து ஆலோசித்து செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்? மஷ்வரா செய்வது அல்லாஹ் தஆலா நமக்கு கடமையாக ஆக்குகின்றான். இது ஒரு கடமை தான். ஏன்னா அல்லாஹ் சொல்வதனால் அது வந்து ஃபர்லாக ஆகிவிட்டது. ஒவ்வொரு மனிதனும் சரி, தன்னுடைய தான் செய்யக்கூடிய செயல்ல தன்னுடைய சொந்த விஷயங்களை வந்து என்ன செய்யறாங்க, எங்க கலந்து பேசாம ஒருத்தர் செய்யறாரு சொன்னா அது பெரும்பாலும் வந்து அது வந்து வெற்றியை நோக்கி போகாம தோல்வியை நோக்கி செல்வதை நம்ம வந்து காண முடியும். ஒருத்தர் ஒரு வியாபாரம் பண்றாரு, அந்த வியாபாரம் செய்யும்போது எப்படி சொன்னா அந்த வியாபாரத்தை பத்தி ஏற்கனவே செய்த நபருடைய அந்த கருத்தை கேட்பது, அவரை மஷூரா செய்வது, இவ்வாறு செய்து அந்த வியாபாரம் செய்யும்போது கண்டிப்பா என்ன செய்யலாம், அந்த வியாபாரத்துல லாபத்தை பார்க்கலாம். அதே மாதிரி வந்து ஒரு படிப்பு படிக்க போறோம், நம்ம பிள்ளைகள் வந்து எந்த ஸ்கூல்ல சேர்த்தா எப்படி எப்படி நல்லா இருக்கும் என்று நாம் எவ்வளவு பெரிய அறிவா இருந்தாலும் சரி என்ன செய்வோம், நாம் கலந்து கேட்போம், எந்த ஸ்கூல் சேர்த்தா நம்ம பசங்க நல்லா படிப்பாங்க, எந்த மதரசால சேர்க்கலாம் என்று என்ன செய்வோம் சொன்னா, இந்த உலகத்துல அது கல்வியா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, குறிப்பாக எந்த ஒரு காரியமும் சரி, நாம் வந்து கலந்து பேசாம செய்தோம் சொன்னா அது வந்து என்ன ஆகும், நஷ்டத்தை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு ஆளாகிறோம். அப்ப வந்து இதெல்லாம் அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுற பாருங்க, ஷாபிர்ஹும் ஃபில் அம்ர். அல்லாஹ் சொல்றான் முன்பு ஓதிய ஆயத்துல அல்லாஹ் நபிக்கு அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஷாபிர்ஹும் ஃபில் அம்ர், நபியே உங்களுடைய காரியங்களை நீங்கள் மக்களோடு கலந்து பேசணும்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள்ல அந்த மக்கள் என்பது யாரு, சஹாபாக்கள் பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப சஹாபாக்களோடு கலக்காம ரசூல் என்ன செய்ய மாட்டாங்க, எந்த காரியம் செய்தது கிடையாது. ஏன்னா அல்லாஹ்வோட கட்டளை அதுதான். அதே மாதிரி வந்து ஈமான் கொண்ட மக்களுடைய அடையாளம் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வல்லதீன ஷூரா பைனஹும். அல்லாஹ் சொல்லி காட்டுறான் அந்த மக்களுடைய தன்மை என்ன தெரியுமா, ஈமான் கொண்ட மக்கள் தன்மை ஒரு அடையாளம் என்னன்னு சொன்னா வல்லதீன ஷூரா பைனஹும். அவங்க என்ன செய்வாங்க, தங்களுக்கு மத்தியில வந்து மஷூரா செய்வாங்க. அல்லாஹ் சொல்லி காட்டுறான். தங்களுக்கு மத்தியில ஒரு மூமின் எப்படி சொன்னா, ஈமான் கொண்ட மக்கள் எப்படி சொன்னா, தான் செய்ய ஒரு காரியத்தை என்ன செய்வாங்க, தங்களுக்கு மத்தியில வந்து மஷூரா செய்வாங்க. மஷூரா செய்யாம எதுவும் வந்து செய்ய மாட்டாங்க என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு அந்த கட்டளை, அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை. அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறா பாருங்க, மா ஹாப மன் இஸ்தகார், மா ஹாப மன் இஸ்தகார், யார் வந்து இஸ்திகாரா செய்து கொண்டாங்களோ அவன் என்ன செய்ய மாட்டாரு, நஷ்டமடைய மாட்டார். கைசத் அதாவது நஷ்டம் சொன்னால் இஸ்திகாரா செய்வது, அதாவது இஸ்திகாரா தொழுகை இருக்கு, ஒரு காரியம் பண்ண போறோம், அந்த காரியம் செய்யும் போது எப்படி சொன்னா என்ன செய்யறோம், நமக்கு நன்மை தீமை நமக்கு தெரியாது. உடனே எப்படி சொன்னா அல்லாஹ் ரக்காத் இஸ்திகாரா தொழுது என்ன செய்யறோம், யா அல்லாஹ் அந்த காரியம் செய்ய போறேன், இது செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு அல்லாஹ் துவா செய்து விட்டு நம்ம வந்து நம்ம இருந்தோம்னு சொன்னா நம்ம கல்புக்குள்ள ஒரு எண்ணம் தோணும், செய்யலாமா செய்யக்கூடாதா. அப்ப வந்து அந்த காரியத்தை பற்றி நம்ம செய்யணும்னு சொன்னா கண்டிப்பா என்ன செய்ய மாட்டோம், அந்த காரியத்தை நம்ம வந்து நஷ்டம் அடைய மாட்டோம். இதை சொல்ல சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி வலா நதிம மனிஸ்தஷார, யார் வந்து மஷூரா செய்து ஒரு காரியத்தை செய்வாங்களோ அவங்க கை செய்து பண்ண மாட்டாங்க. அல்லாஹ் சொல்ல சொல்றாங்க, கை செய்து பண்ண மாட்டாங்க. ஆக இவன் செய்துட்டோமே, ஒரு காரியம் செய்யறாங்க, எந்த நம்ம முன்பு சொன்ன மாதிரி எந்த ஒரு காரியம் செய்யும் போது சரி, அதை மஷூரா செய்தோம்னு சொன்னா அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அந்த செயல்ல வந்து கை சேதம் என்பது வராது. இது நபியுடைய வாக்கு.
அப்ப சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா சொன்னா மஷ்வரா என்பது நான் நடந்துட்டு இருக்கு. ஆனா சில இடங்களை பார்த்தா எதுக்காக மஷ்வரா, ஏன் மஷ்வரா, மஷ்வரா தன்மை என்ன என்பது தெரியாம மஷ்வரா என்ன செய்யறாங்க சில மக்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனா நல்லா விளைவிக்கணும். நாம் எப்படி வந்து ஒரு வாழ்க்கையில எல்லா விஷயமும் நன்மை பெற்று தரணும், அதே போல எப்படி சொன்னா மஷ்வரா என்பது கூட என்ன சொன்னா நன்மை பெற்று தரக்கூடிய ஒரு அமல். நன்மை பற்றி எப்படி தொழுகை எப்படி அமலோ, அதே மாதிரி எப்படி குர்ஆன் ஓதுவது எப்படி அமலோ, அதே மாதிரி நாம் செய்யக்கூடிய மஷ்வரா கூட எப்படி சொன்னா அது நன்மை பெற்று தரக்கூடிய அமலாக மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. அப்ப சிந்திச்சு பார்க்கணும். அப்ப வந்து நம்ம படிப்பு அப்படிதானே இருக்கு. நம்ம ஒண்ணும் இல்ல, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல பாத்தீங்கன்னு சொன்னா ஏகப்பட்ட விஷயத்தை அல்லாஹ் என்ன செய்யறான், நம்ம வந்து மஷ்வரா மூலமா அல்லாஹ் சொல்லி காட்டுறான். குறிப்பாக அல்லாஹ் மஷ்வரா பண்ணியிருக்கான், அல்லாஹ் மஷ்வரா செஞ்சுக்கிறான். எப்படி அல்லாஹ், ஏன் அல்லாஹ் மஷ்வரா பண்ணணுமா? அல்லாஹ் இன்னல்லாஹ் அலா குல்லி ஷைஇன் கதீர், எல்லா விதமான விஷயத்துக்கும் அல்லாஹ் தஆலா சக்தி பெற்றவன். அவன் ஒரு முடிவு பண்ணான்னு சொன்னா என்ன கிடையாது, எந்த விதமான யாரும் எந்த மாற்றமும் சொல்ல முடியாது. ஆனா அல்லாஹ் தஆலா பாருங்க, இந்த உலகத்துல மனிதன் வந்து படைக்கும் முன்பு அல்லாஹ் என்ன செய்யறான், மலக்கு கிட்ட அல்லாஹ் மஷ்வரா பண்றான். இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி கலீஃபா, மலக்குகளே நான் பூமியில வந்து நான் என்ன செய்யறேன், என் கலீஃபா நான் படைக்க போறேன். அல்லாஹ் என்ன செய்யறான், மலக்கு கிட்ட வந்து கருத்து கேட்கறான். மலக்குகள் என்ன சொன்னா அல்லாஹ்வுடைய முடிவுதான், எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா அல்லாஹ் என்ன சொன்னா இங்க வந்து படைக்கப்படக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ் என்ன செய்யறான் சொன்னா மஷ்வரா என்பது அல்லாஹ் தஆலா தன் மூலமாக அல்லாஹ் தஆலா செய்து காட்டுறான். அல்லாஹ் மலக்குகிட்ட சொல்றான், இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி கலீஃபா, நான் இந்த பூமியில வந்து நான் என்ன செய்யறேன், கலீஃபா படைக்க போறேன், மனிதனை படைக்க போறேன். அல்லாஹ் என்ன செய்யறான், நான் படைக்கப்பட்ட அல்லாஹ் தஆலா மலக்குகிட்ட அல்லாஹ் கருத்து கேட்டு பேசுறான். இது அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, வாழ்க்கையில எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, மஷ்வரா செய்யாம எதுவும் செய்ததே கிடையாது. மஷ்வரா செய்யாம என்ன செய்ய மாட்டாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க. குறிப்பாக பார்க்கும்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா மீது ஒரு அவதூறு சொல் வந்த டைம்ல ரசூல் என்ன தெரியுமா செய்றாங்க, மத்த சஹாபிகள் மஷ்வரா பண்றாங்க. ஆயிஷா எப்படிப்பட்டவங்க, அவங்க தன்மை என்ன, நபி தான், அவங்க வஹி வந்து அல்லாஹ் தஆலா வந்து நிரூபிப்பார், அது வேற விஷயம். ஆனாலும் கூட இந்த உம்மத்துக்கு ஒரு முன்மாதிரியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்து காண்பிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க, ஆயிஷா எப்படி, ஆயிஷா தன்மை என்னன்னு இந்த சஹாபாக்கிட்ட கலந்து பேசுறாங்க. ஏன்னா கலந்து பேசும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எப்படி சொன்னா, முன்பு சொன்ன மாதிரி தான், ஒரு விஷயத்தை கலந்து பேசும்பொழுது அந்த முடிவு என்பது அல்லாஹ் தஆலா வெற்றியை தான் அல்லாஹ் தஆலா தருவான். அல்லாஹ் கொடுத்தானா இல்லையா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்யணும், அல்லாஹ் தஆலா நிரபராதி என்று அல்லாஹ் சூரா நூர்ல வந்து கிட்டத்தட்ட 11 ஆயத்து அல்லாஹ் தஆலா இறக்கிக்கிறான். சூரா நூறுல பாத்தீங்கன்னு சொன்னா கிட்டத்தட்ட 11 ஆயத்துகள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய நிரபராதி, அவங்க வந்து அவங்க குறித்த அவங்க பரிசுத்த தன்மை பத்தி அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய வேதத்தின் மூலமா அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். பார்க்கணுமா இல்லையா? அப்ப என்ன அர்த்தம் சொன்னா மஷ்வரா செய்யணும். யாரும் சரி, ஒரு பொது விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு குடும்ப விஷயமாக இருந்தாலும் சரி, மஷ்வரா பண்ணணும். மஷ்வரா செய்து யாரெல்லாம் வந்து செய்தார்களோ அல்லாஹ் சுப்ஹானஹு அல்லாஹ் செய்யறான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மக்களுக்கு அல்லாஹ் தஆலா வெற்றியை தருகின்றார்.
ஐயா அவ்வளவு ஏன் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க செய்த மஷூரா யாரோடு? தன்னுடைய மகனோடு. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள வந்து அறுப்பது போல் என்ன செய்ய இப்ராஹிம் அவங்க கனவு பார்க்கறாங்க. கனவு பார்த்தோன்னு என்ன செய்யறாங்க சொன்னா அல்லாஹ் கட்டளை என்று அறிந்து கொண்டு என்ன செய்யறாங்க, இஸ்மாயில் நபியை வந்து அறுப்பதற்காக கொண்டு போறாங்க. கொண்டு போற நேரத்துல வந்து எப்படி சொன்னா அவங்க மஷூரா பண்றாங்க, யா புனைய இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அஸ்பஹுக ஃபன்துர் மாதா தரா. இது மஷூரா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து தன் மகன் கிட்ட செய்த மஷூரா. அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான், என் மகனே இன்னி அரா ஃபில் மனாமி, நான் வந்து சொல்ற கனவுல பார்த்தேன், அன்னி அஸ்பஹுக, உம்மை அறுப்பது போல நான் கனவுல பார்த்தேன், அதனால ஃபன்துர் மாதா தரா, உன் கருத்து என்ன, என்ன நினைக்கிற, என்ன செய்யறாங்க தன் மகன் கிட்ட கேட்டதாக அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். அல்லாஹ் தஆலா கட்டளை போடுறா, இப்ராஹிம் செய்தா போறாங்க, எந்த மாற்றமும் இல்ல. ஆனாலும் கூட அறுக்கப்படக்கூடிய தன்னை மகன் கிட்ட என்ன செய்றாங்க, கருத்து பேசுறாங்க. அது விளைவு என்ன தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்றளவும் என்ன செய்யறோம், ஹஜ் பெருநாள் டைம்ல குர்பான் என்பது அது நினைவாக கொண்டாடப்படுகிறது. இருக்கா இல்லையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யணும் சொன்னா மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி அல்லாஹ் என்ன செய்யறான், அன்னைக்கு மட்டும் அந்த சம்பவம் நடக்கணும்னு சொன்னா இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம், வீட்டுல எல்லா வீட்லயும் நம்ம குர்பான் கொடுத்தாகணும் இல்லைங்களா? அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான் சொன்னா அல்லாஹ் தஆலா அந்த மஷூரா செய்யறது மூலமா அல்லாஹ் எப்படி அல்லாஹ் மாத்துறான், அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த அந்த வழியை அல்லாஹ் தஆலா மாத்திட்டு ஒரு ஆட்டை அல்லாஹ் குர்பானி தர சொல்கின்றான். அது என்ன சொன்னா நீங்க என்ன செய்யறோம், ஹஜ் வர டைம்ல குர்பானி கொடுக்கிறோம், அது நினைவாக தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னா சபா நாட்டின் அரசி நம்ம சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க சம்பவத்தை அவங்க காலத்துல நடந்த சம்பவத்தை அல்லாஹ் குர்ஆன் சொல்லியிருக்காங்க. சூரா நம்ல் வரக்கூடிய விஷயம். சபா நாட்டுல அரசு என்ன செய்றாங்க, அவங்க அந்த நேரத்துல அவங்க சொல்றாங்க, அதாவது அந்த சம்பவத்தை விரிவா சொல்லணும்னு சொன்னா இது அரை மணி அது ஓடி போயிடும். நான் சுருக்கமா சொல்லி முடிக்கிறேன். என்ன விஷயம் சொன்னா சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்க படையில் இருந்த இந்த ஹுதூது பறவை என்ன செய்யுது, அது போயிட்டு சபா நாட்டுக்கு சென்று அந்த சபா நாட்டுடைய அந்த அரசி அந்த மக்கள் வந்து என்ன செய்யணும் சொன்னா சூரியனை வணங்கக்கூடிய அந்த செய்தி என்ன செய்யணும் சொன்னா அந்த செய்தி தாங்கி கொண்டு சுலைமான் நபி கிட்ட வந்து சொல்லுது, இந்த மாதிரி வந்து அந்த நாட்டில் ஒரு அரசு இருக்கிறாங்க, அந்த பெண் தான் நாட்டை ஆட்சி பண்றாங்க. எப்படிப்பட்டவங்க சொன்னா அந்த மக்கள் வந்து அல்லாஹ் தஆலா வணங்காம சூரியனை வணங்குறாங்கன்னு சொல்லி என்ன செய்யுது, அந்த ஹுதூது பறவை வந்து சுலைமான் நபி சொன்ன உடனே என்ன செய்யறாங்க, சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் வந்து அந்த நாட்டுக்கு வந்து ஒரு செய்தி அனுப்புறாங்க, நீங்களாம் வந்து முஸ்லீமா தான் வரணும்னு சொல்லி செய்தி அனுப்புறாங்க. இந்த செய்தி வந்த உடனே எப்படி சொன்னா அந்த நாட்டின் அரசு என்ன செய்யறாங்க, தன்னுடைய அந்த அந்த படையை அழைத்து மஷூரா பண்றாங்க. இந்த அல்லாஹ் சொல்லி காட்டுறான், யா அய்யுஹல் மலஉ அஃப்தூனி ஃபி அம்ரி மா குன்து காத்தியாத்தன் அம்ரன் ஹத்தா தஷ்ஹதூன். அல்லாஹ் சூரா நம்ல் அல்லாஹ் சொல்ற ஒரு வார்த்தை. அந்த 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 அரசு என்ன செய்யற சொன்னா அந்த படை தன்னுடைய அந்த படை வீரர்கிட்ட மஷூரா பண்றாங்க. யா அய்யுஹல் மலஉ, என்னுடைய படை வீரர்களே, அஃப்தூனி ஃபி அம்ரி, என்னுடைய இந்த விஷயத்தை நீங்க வந்து நீங்க உங்க கருத்தை சொல்லுங்க, உங்க பத்துவா கொடுங்க, உங்க தீர்ப்பை சொல்லுங்க. யாருக்கு சொல்ற? ஒரு அரசி வந்து தன்னுடைய அந்த படை வீரர்கிட்ட, தன்னுடைய அமைச்சர்கிட்ட மஷ்வரா பண்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, மாகுந்து காபியாத்தன் அமரன் ஹத்தா தஷ்ஹதூன், நீங்க எந்த ஒரு காரிய கருத்தை சொன்னாலும் சரியா, சொல்லாத வரைக்கும் நான் வந்து என்ன செய்ய மாட்டேன், எந்த முடிவும் நான் செய்ய மாட்டேன் சொல்லி அந்த அரசி தன்னுடைய அந்த படை வீரர்கிட்ட கருத்து கேட்கும் பொழுது அப்ப அவங்க சொல்றாங்க, அந்த மக்கள் சொல்றாங்க, காலு நஹலு உலு குவத்தின் உலு பஅஸின் ஷதீத், நாம பெரிய படை வீரர் தான், பெரிய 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 செல்வாக்கு இருக்கிறோம், மிகவும் பலத்தோடு இருக்கின்றோம். அதனால வந்து நீங்க என்ன செய்யுங்க, நீங்க கட்டளை போடுங்க, நாங்க போர் செய்யணும்னு சொல்றாங்க. யாரு? சபா நாட்டின் அரசியல் கிட்ட அந்த படை வீரர் சொல்றாங்க, நீங்க கட்டளை போட்டா நான் வந்து போர் செய்யணும்னு சொன்னாங்க. ஆனா அந்த பதில் என்ன செய்யல, அந்த அரசிக்கு வந்து விருப்பமா இல்லை. அவன் சொல்றாங்க, உடனே சொல்றாங்க, இன்னல் முழுக்கு இதா தஹ்லு கரியத்தன் அஃப்சதுஹா. அவன் சொல்றாங்க, உண்மை என்ன தெரியுமா, அரசர்கள் யார் வந்து அரசரா இருக்கின்றார்களோ அந்த அரசர்கள் வந்து எந்த ஒரு ஊருக்கு சென்றாலும் அஃப்சதுஹா என்ன செய்வாங்க, அந்த ஊரை வந்து ஒண்ணுமில்லாம ஆக்கிடுவாங்க, அழிச்சிடுவாங்க. வஜஅலு அஇஸ்ஸத் அஹ்லிஹா அதில்லத்தன், அந்த ஊரில் இருக்கக்கூடிய கண்ணியமான மனிதரை எல்லாம் கேவலமாக்கிடுவாங்க. என்ன செய்யறாங்க, அந்த அரசி வந்து அந்த மக்கள்கிட்ட சொன்ன உடனே சொல்றாங்க, உடனே என்ன செய்யறாங்க சொன்ன மனசு மாறி அவங்க என்ன செய்யறாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அந்த ஊருக்கு சென்றதாக அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான். இந்த மஷ்வராவோட தன்மை என்ன, அந்த மக்களுக்கு என்ன செய்யற அல்லாஹ் தஆலா ஹிதாயத் அல்லாஹ் தஆலா கொடுத்தான். மஷ்வரா பண்றதுனால வேண்டி மஷ்வரா செய்யணும்னு சொன்னா ஹிதாயத் கிடைச்சிருக்காது. அப்ப என்ன சொன்னா இதுதான் மார்க்கம் சொல்லிக்கிறது. அப்ப நம்ம சிந்திச்சு பாக்குறோம், நம்ம எவ்வளவு வாழ்க்கை எவ்வளவு மஷ்வரா பண்றோம் இல்லைங்களா? சில குடும்பங்கள் பார்க்கும்போது மஷ்வரா இல்லாம எவ்வளவு விஷயம் வந்து தடை செய்யப்படுகிறது. சில குடும்பத்துல இங்க வந்து இருக்கக்கூடிய ஒரு கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கட்டும், அல்லது தந்தை பிள்ளைகள் பிரச்சனையாக இருக்கட்டும், என்ன காரணம் சொல்லுவாங்க, மஷ்வரா கிடையாது, மஷ்வரா இல்ல. கணவன் எப்படி சொன்னா காரியம் செய்யும் பொழுது நான் சொன்னா செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லி என்ன செய்ய மனைவியை கட்டாயப்படுத்துகின்றான். மனைவி என்ன செய்யறாங்க, அதுக்கு வந்து முரண்படுகின்றான். இதை வந்து கருத்து பேசி ஒன்றுபட்டாங்க வச்சுங்களேன், என்ன செய்வாங்க சொன்னா அதுல வந்து எந்த விதமான ஒரு பிரிவினையும் அது இருக்காது. குடும்பத்துல அதே மாதிரிதான். அப்ப வந்து மஷ்வரா இல்லாம இருந்துன்னு சொன்னா என்ன செய்யுதுங்க, அந்த இடத்துல பெரிய ஒரு குழப்பத்தை அதை ஏற்படுத்தும். ஹைர். அதுக்கு அடுத்தபடியாக மஷ்வரா பத்தி சில ஒழுக்கத்தை பத்தி மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. மார்க்கத்துல மார்க்க அறிஞர் எப்படி சொன்னா மஷ்வராவுடைய ஒழுக்கத்தை சொல்றாங்க. இதெல்லாம் மஷ்வரால இருக்கணும் சொல்லும் பொழுது முதல் விஷயம் சொல்றாங்க, மஷ்வரா, அதாவது நம்ம மஷ்வரா செய்யும் போது முதலாவது என்ன சொன்னா அந்த துறை சார்ந்த அறிஞர்கிட்ட கருத்து கேட்கணும். ஒரு விஷயத்தை செய்யணும்னு சொன்னா என்ன செய்யணும், ஒரு பில்டிங் கட்ட போறோம், என்ன செய்யணும், பில்டிங் பத்தி நம்ம வந்து டாக்டர்கிட்ட கேட்க முடியாது, டாக்டர் கேட்கணும். அது பில்டிங் வேலை வந்து யாருக்கு தெரியுமோ அவங்க கிட்ட மஷ்வரா செய்யணும். அதே மாதிரி டாக்டர் என்ன செய்யணும், ஒரு மருத்துவத்தை கேட்கிறோம், என்ன செய்யணும், அந்த மருந்து பத்தி கேட்கும்போது நம்ம வந்து டாக்டரை தவிர்த்து வேற யாருக்கிட்டையும் கேட்க முடியாது. அதே மாதிரி ஒரு மார்க்க சம்பந்தமான காரியத்தை கேட்கணும், யாரெல்லாம் மார்க்கத்தை படிச்சாங்களோ அவங்க என்ன செய்யணும், மஷ்வரா பண்ணணும். அப்ப அந்த துறை சார்ந்த அறிஞர்கள் யார் இருப்பாங்களோ அவர்கிட்ட மஷ்வரா செய்ய வேண்டும். இரண்டாவது எப்படி சொன்னா, எந்த விஷயத்தை மஷ்வரா பண்ணக்கூடாது தெரியுமா? ஷரீஅத்துல மஷ்வரா பண்ணக்கூடாது. ஷரியத் விஷயத்துல ஒரு ஷரியத்துல அல்லாஹ் தஆலா ஒரு ஃபர்லா ஆக்கி இருப்பான் இல்லைங்களா? ஒரு வாஜிபு, ஹராம், ஹலால் இருக்கும். இதுல நம்ம என்ன செய்யக்கூடாதுங்க, மஷ்வரா கிடையவே கிடையாது. ஃபர்லா அது ஃபர்லு தான், ஹராமா ஹராம் தான். ஒரு ஹராம் எப்படி ஹலால் ஆக்கலாம் என்ன மஷ்வரா செய்யக்கூடாது. ஒரு ஹலால் எப்படி ஹராம் ஆக்கலாம் மஷ்வரா செய்யக்கூடாது. ஏன்னா அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுறான், வமா கான லில் முஃமினீன் வலா முஃமினத்தின் இதா கதல்லாஹு வ ரசூலுஹு அம்ரா. ஒரு மூமினான ஆணுக்கோ ஒரு மூமினான பெண்ணுக்கோ எந்த விதமான உரிமையும் கிடையாது. இதா கதல்லாஹு வ ரசூலுஹு அம்ரா, அல்லாஹும் அவருடைய தூதரும் ஒரு காரியத்தை செய்யுமாறு சொல்லிவிட்டாங்க சொன்னா, ஒரு காரியத்தை செய்யுங்கன்னு அல்லாஹ் தஆலா ஆர்டர் போட்டுட்டா அதுல என்ன கிடையாதுங்க, ஐ யகூன் லஹுமுல் ஹியரத்து மின் அம்ரிஹிம். அந்த காரியத்துல வந்து தன்னுடைய இஷ்டத்தை புகுத்துவதற்கு எந்த விதமான மூமினான ஆணுக்கு பெண்ணுக்கு உரிமை இல்லை என்பதாக அல்லாஹ் குர்ஆன் சொல்லி காட்டுகின்றார். அப்ப என்ன சொன்னா சிந்திச்சு பார்க்கணும். ஷரியத் விஷயத்துல என்ன கிடையாதுங்க, ஷரியத் விஷயத்துல எந்த வித மஷ்வரம் கிடையாது. மூணாவது எப்படி சொன்னா, யாரிடம் ஆலோசனை செய்யப்படுகிறதோ அவர் என்ன செய்யணும், நம்பிக்கைக்குரிய மனிதராக இருக்க வேண்டும். இப்ப ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒருத்தர் என்ன செய்யறாரு, தன் கருத்து யாரை கேட்கணும் ஒருத்தர் விரும்புறாரு இல்லைங்களா? ஒருத்தர் பாக்குறாரு, ரொம்ப நம்பிக்கையான ஆள் என்ன செய்யறாரு, ஒருத்தர் தன்னுடைய அந்த கருத்தை சொல்றாரு, தன்னுடைய கஷ்டத்தையோ தன்னுடைய ஒரு நிலைமையை சொல்றாரு வச்சுங்களேன். மஷ்வரா கேட்கற சொன்னா சொல்லப்படுற ஆள் எப்படி செய்யணும், அந்த கருத்தை வெளியே சொல்லக்கூடாது. நம்ம இன்னும் சொல்றோம், நம்பிக்கை சொல்ல என்ன செய்யணும், அந்த கருத்தை பாதுகாத்து என்ன செய்யணும், நல்ல விஷயத்தை எடுத்து சொல்ல வேண்டும். நம்பிக்கை இல்லாத மனிதர்கிட்ட நம்ம கருத்தை சொல்லவே கூடாது என்பது மஷூராவுடைய அடுத்த கட்டம். அதுக்கு அடுத்தபடியாக எவரிடம் மஷூரா தேடப்படுகிறதோ அவர் என்ன செய்யணும், தேடுபவருடைய நன்மையை கருத்தில் கொண்டு சரியான ஆலோசனை வழங்கணும். ஒருத்தர் வந்து மஷூரா பண்றாங்க, மஷூரா இப்ப எங்க ஒரு மஷூரா கேட்கறதுனா என்ன செய்யணும், நான் வந்து மஷூரா யார் கேட்கறாங்களோ அவங்க என்ன செய்யணும், நன்மையை நாடி நல்ல கருத்தை தான் சொல்லணும், கெட்டதை சொல்லக்கூடாது. தெரியல தெரியல சொல்லணும் அது ஒரு விஷயம், தெரிஞ்ச என்ன செய்யணும், நல்ல விஷயம் சொல்லி என்ன செய்யணும், அந்த மஷூராவுடைய தன்மையை நான் வந்து பாதுகாக்க வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக எப்படி சொன்னா, ஆலோசனை கேட்கப்படுபவர் என்ன செய்யணும், கேட்பதை விட வயசு மூத்தவரா இருக்கணும்னு அவசியம் கிடையாது, யாருக்குன்னா கருத்தை கேட்கலாம். இப்ப நம்ம சின்ன பையனா இருப்பாங்க, அவங்க நம்ம மிக தெளிவா தெரிஞ்சிருக்கலாம். நம்ம என்ன செய்யலாம், நம்ம கூச்சப்படாம நம்ம கருத்தை வந்து அங்க கேட்டு நம்ம என்ன செய்யலாம், நம்ம தெளிவை நம்ம பெற்றுக்கொள்ளலாம் என்பது மார்க்கத்துடைய சட்டம். அதுக்கு அடுத்தபடியாக மஷூரா வந்து முடிவு செய்யும் வரையும் யாருக்கு சொந்தமானது, அது கேட்பதற்கு சொந்தமானது. நம்ம ஒருத்தர் கருத்து சொல்றோம், அந்த மஷூரா செய்யணும் வச்சுங்களேன். நம்ம கருத்து சொல்லும் போது என்ன செய்யணும், நான் சொன்னதை கேட்டுதான் ஆக வேணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தக்கூடாது. அது யாரு கேட்கிறாங்களோ அவங்க உரிமை, அவங்க என்ன செய்யலாம், கேட்கலாம், கேட்காம போகலாம். நம்ம கருத்து சொல்வதை நாம் வந்து முடித்துக் கொள்ள வேண்டும் என்று மஷூரா கருத்து சொல்றாங்க.
அதே மாதிரி எப்படி சொன்னா சொல்லுவாங்க இல்லையா, அது உதாரணம் சொல்லுவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹுதைபியா உடன்படிக்கையில எப்படி சொன்னாங்க கேள்விப்பட்டிருமா இல்லையா? இந்த ஹுதைபியா உடன்படிக்கை என்பது எப்படி சொன்னா, ஒரு கட்டத்துல அந்த தீர்மானம் எப்படி சொன்னா முஸ்லீம்களுக்கு ஆப்போசிட்டாவே இருந்தது. ஹுதைபியா உடன்படிக்கையில் பார்க்கும் பொழுது முஸ்லீம்கள் வந்து உம்ரா செய்யக்கூடாது, இந்த வருஷம் போயிட்டு அடுத்த வருஷம் தான் பண்ணணும்னு சொல்லி என்ன செய்றாங்க, அந்த காஃபிர்கள் வந்து சில சட்டத்தை போடுறாங்க. அதை கேட்கும்போது எல்லா சஹாபா என்ன செய்றாங்க, கொந்தளிச்சாங்க. எஹ்ராம் ஆடிய என்ன செஞ்சாங்க, எஹ்ராம் ஆடியில வந்து கொண்டு மக்காவுக்கு நுழைய முடியாம தடுக்கப்பட்டாங்க ஹுதைபியாவுல. அப்ப ரசூல் என்ன செய்றாங்க சொன்னா, அந்த காபிருடைய எல்லா விதமான சட்டத்துக்கும் என்ன செய்றாங்க உட்பட்டு ஒப்பந்தத்துல அவங்க வந்து கையெழுத்து போட்டாங்க. போட்ட உடனே இந்த சஹாபாக்கள் வந்து மிகப்பெரிய வருத்தமாகி போச்சு. உடனே இந்த சில சஹாபாக்கள் ரசூலா சொல்றாங்க, சரி நீங்க இந்த வந்து மக்காவுக்கு போக முடியாது, அதனால எஹ்ராம் கலைங்கன்னு சொல்றாங்க. எஹ்ராம் கலைங்கன்னு சொன்னா சஹாபா என்ன செய்யல, மன வருத்தத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேச்சு கேட்க அப்படியே உட்கார்ந்துடுறாங்க. உடனே என்ன செய்யல சொன்னா ரசூலுல்லாஹ் பார்க்க நம்ம பேச்சை கேட்கலையே சொல்லி செய்யறாங்க. வருத்தப்பட்டு தன்னுடைய கூடாரத்துக்கு போயிடுறாங்க. போகும்போது எப்படி சொன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியான உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நீங்க வந்து என்ன செய்யுங்க, ஆனா அவங்க வந்து உங்க பேச்சை கேட்கலையே வருத்தப்படாதீங்க, நீங்க செய்யுங்க, உங்க முன்னாடி போயிட்டு நீங்க என்ன செய்யுங்க, நீங்க உங்களுடைய எஹ்ராம் கலையுங்க, உங்க தலைமுடியை நீங்க வந்து மொட்டை அடிங்க, இப்ப நீங்க கொண்டு வந்து பிராணியை நீங்க வந்து பலியிடுங்க, உங்களை பார்த்து சஹாப் என்ன செய்வாங்க, அவங்க செய்வாங்க, அவங்க உங்க பின்பற்ற செய்வாங்க என்பதாக இந்த மனைவி என்ன செய்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க தகுந்த ஆலோசனை சொல்றாங்க. இந்த கருத்தை கேட்ட ரசூல் என்ன செய்றாங்க, எல்லாரும் அதே மாதிரி செய்யறாங்க. சஹாபா என்ன செய்றாங்க, ரசூலை பின்பற்றி அதே மாதிரி அந்த உதவியில வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்களோ அதே செய்தால் சம்பவத்தில் பார்க்கிறோம். அப்ப என்னன்னு சொன்னா, ஒரு மஷூரா பண்றோம், நான் சொல்வதை கேட்டுதான் ஆக வேண்டும் கட்டாயப்படுத்தக்கூடாது, கேட்பது அவங்க உரிமை என்பது மார்க்கம் வந்து நமக்கு தெல்ல தெளிவாக சொல்லி காட்டுகிறது. ஆக அந்த அடிப்படையில் சிந்திச்சு பார்க்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் சரிங்க, நான் வந்து மஷூரா செய்யாம காரியம் செய்யணும்னு சொன்னா, அதே மாதிரி இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, மஷூரா சில விஷயங்கள் ஒரு சபையில அமர் மஷூரா பல வகை இருக்குங்க. பொது மஷூரா இருக்கு, குடும்பத்து மஷூரான்னு ஒண்ணு இருக்கு. பொது மஷூரா, இப்போ பொது விஷயத்துல நம்ம ஒன்று கூற வச்சீங்களேன், அப்ப அங்க எப்படி சொன்னா சில நேரத்துல சில கண்ணியங்களை வந்து பேணி பாதுகாக்கப்பட வேண்டும். என்ன கண்ணியங்கள்? அந்த இடத்துல வந்து கண்ணியக்குரியவன் வார்த்தையை நம்ம வந்து உபயோகப்படுத்தக்கூடாது. இப்ப பள்ளிவாசல் மஷூரா பண்றோம், அது பள்ளிவாசல் அல்லாஹ் இல்ல, அப்ப அந்த இல்லத்துல சொல்றாங்க, எந்த விதமான கண்ணியக்குரிய வார்த்தையை நாம சொல்லக்கூடாது. சரி, வேற இடத்துல ஒரு பொது இடத்துல நான் வந்து மஷூரா பண்றோம், அதை என்ன செய்யணும்? அந்த பொது இடத்துல கூட எந்த விதமான கண்ணியக்குரிய வார்த்தையை சொல்லாம என்ன செய்யணும் சொன்னா, ஒரு நபருடைய பேச்சை கேட்டு அதுக்கு பின்பு நாம் பதில் சொல்ல வேண்டியது மஷூராவுடைய ஒழுக்கத்தை சார்ந்தது. அதே மாதிரி குடும்பத்துல அதே மாதிரிதான், நம்ம குடும்பத்துல இருக்கிறோம், கணவன் மனைவி தன்னுடைய பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஒரு காரியம் செய்யும் போது என்ன செய்யணும்? அந்த குடும்பத்துல மஷூரா செய்ய வேண்டும். அப்ப என்ன சொன்னா, எல்லா சுற்றுமுற்றி பார்த்து சொன்னா மஷூரா செய்யாம ஒரு இஸ்லாமியர் வந்து என்ன செய்வார், எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. நமது மார்க்கம் தெல்ல தெளிவாக சொல்கிறது. ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னை உங்கள் என்ன செய்யணும், நம்ம வந்து வாழ்க்கையில எந்த ஒரு காரியம் செய்தாலும் சரி என்ன செய்யணும், மார்க்கம் என்ன சொல்லுகிறதோ அதனுடைய அந்த தெளிவை அறிந்து நாம் செயல்படணும். தெளிவு அறியாமல் செயல்படக்கூடாது இல்லைங்களா? என்ன அல்லாஹ் சொல்றான், ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். அல்லாஹ் சொல்லி காட்டுறான், ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி, யாருக்கு விளக்கம் தெரியுமோ நீங்க அந்த மக்களை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள்.
இன் குன்தும் லா தஅலமூன், நமக்கு தெரியணும்னு சொன்னா, உங்களுக்கு எது தெரியலையா என்ன செய்யணும்? யாருக்கு எது தெரியுமோ அங்க கேட்பது நம்ம வந்து கூச்சப்படக்கூடாது என்பது அல்லாஹ் தஆலா தன் வேதத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆக அந்த வரிசையில அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் என்ன செய்யணும்? அல்லாஹ் தஆலா கடமையாக்கி அந்த மஷ்வராவை வந்து எந்த முறையில மஷ்வரா செய்தால் அந்த காரியம் வெற்றி பெறுமோ அந்த முறையில் செய்து கொண்டு வெற்றி பெற அல்லாஹ் தஆலா கிருபை செய்வானாக. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுகை ஓதுறோங்க.